உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக கொளத்தூர் மேற்கு பகுதியில் அறுபத்தி நான்காவது வட்டத்தில் தமிழக முதல்வர் கழக தலைவர் தங்க தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அமுதகரங்கள் வழிகாட்டுதலின்படி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் எழுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தில் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏழாவது வாரம் ராஜமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் we Shankar, S Dhanalakshmi ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தங்க தளபதியின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கொளத்தூர் மேற்கு பகுதி, அதாவது சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் மேற்கு பகுதி அறுபத்தி நாலாவது வட்டத்தில் ராஜமங்கலம் காவல் நிலையம் அருகில் தொடர்ந்து எழுபத்தி இரண்டு வாரங்களுக்கு நாங்கள் உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம். தற்பொழுது ஏழாவது வாரமாக இதை தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் அழகான நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து ஏழாவது வாரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கோம். எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் மாண்புமிகு பி கே எஸ் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் அன்னம் தரும் அமுத கரங்கள் இன்று ஐம்பத்தி மூணாவது நாளை எட்டியுள்ளது. அன்னம் தரும் அமுத கரங்களின் வழிகாட்டுதல் படியும் நாங்கள் இன்று தொடர்ந்து ஏழாவது வாரமாக பொதுமக்களுக்கு, கொளத்தூர் வாழும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பேர்? நானூறு நபர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.